வணக்கம் and welcome back to Human Expert Tamil. நம்ம ஹியூமன் எக்ஸ்பர்ட் தமிழில் சைக்கலாஜிக்கல் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து மெயினாக சொல்யூஷன் நம்ம சொல்கிறது என்னென்னா கவுன்சிலிங். ஸோ நம்ம வந்து நிறைய தெரப்பிஸ் மூலமாக நம்ம வந்து ரெக்கவர் ஆகி வரோம் அப்படிங்கிறத நிறைய வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த கவுன்சிலிங்கை பற்றி நம்ம கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக நம்ம சைக்கலாஜிக்கல் கவுன்சிலர் ராஜ்குமார் சார் வந்திருக்காரு. அவர் கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், இந்த கவுன்சிலிங் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன முதல்ல?
கவுன்சிலிங்கிறது ஆக்சுவலி கவுன்சிலிங்னா பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நானே 4 பேர்த்துக்கு கவுன்சிலிங் கொடுப்பேன் அப்படிலாம் சொல்கிறது உண்டு. So counselling it's nothing like ஒரு அட்வைஸ் கொடுக்குறதோ, சும்மா ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஓ இந்த பிரச்சனை தானா, ஓகே ஒரு கன்சல்டன்ட் மாதிரி இதுக்கு இதை செய்யுங்க அதுக்கு இதை செய்யுங்கிற மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் இல்லை. Counselling it is kind of a healing. First விஷயம், நம்மளோட எமோஷன்ஸை ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு, அதை வெளியில் எடுத்து கொட்டும் போது அதை பார்க்குறதுக்கு, ஓகே இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. இது வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைக்கவே இல்லை. ஸோ கவுன்சிலிங் மூலமாக ஃபஸ்ட்டு வந்து we will understand. நீங்கள் என்ன பேசினாலும் எவ்வளோ மணி நேரம் பேசினாலும் நாங்கள் ரொம்ப பொறுமையாக வந்து கேட்டுகிட்டே இருப்போம். Because you need to you need by the first step of the healing is you need to expose everything. Okay, you need to be exposed. அப்படி வந்து எல்லா விதமான விஷயத்தையும் இது பண்ணும்போது சைக்கலாஜிக்கலாக ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. முக்கியமாக வந்து why are you thinking like that, நீங்கள் ஏன் அப்படி திங்க் பண்ணுறீங்க? ஏன் நம்ம வந்து இப்போ நார்மலாக வந்து ஒரு பர்சன் வந்து ஒரு லாஜிக்கலாக திங்க் பண்ணுறாங்கன்னு வைக்கலாம். ஓகே, இப்போ இந்த நார்சிஸ்ட்டே எடுத்துப்போம். நார்சிஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஓகே இந்த மாதிரி ஆயிடுச்சு, இவனை மாற்ற முடியாதுன்னு தெரியுது, இல்லை இவங்களை மாற்ற முடியாதுன்னு தெரியுது, what is the next step? Divorce, there is no point, okay நம்ம போவோம். அப்புறம் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு ஆல்டர்னேட் பண்ணிவிட்டு எது வந்து டாப் ப்ரியாரிட்டி அதை வச்சுட்டு போவோம். இதுதான் ரொம்ப லாஜிக்கலான விஷயம். பட் என்னால் அதை செய்ய முடியல அப்படின்னா there is some emotional connection over there. அந்த எமோஷன்ஸ் என்ன, எந்த எமோஷனுங்கிறதுல நான் ட்ராப் ஆயிருக்கேன், அந்த ட்ராப்லேருந்து நான் வெளில வரும்போது அதை வெளில வரணும்னா என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நான் செய்யணும், எந்தெந்த பிஹேவியரை செஞ்சால் எனக்குள்ளே அந்த ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும், எனக்குள்ளே அந்த ஹீலிங் ப்ராசஸ்ங்கிறது ஸ்டார்ட் ஆகும், எந்த விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிறது மூலமாக. ஏன்னா எக்ஸாக்டாக வந்து எங்கே காயம் பட்டிருக்குன்னு நமக்கு தெரியணும்ல. எனக்கு எங்கேயோ வலிக்குது, மண்டையில் வலிக்குது, எங்கே வலிக்குதுன்னு தெரியல, பின்னாடி வலிக்குதா முன்னாடி வலிக்குதான்னு தெரியல. ஸோ அந்த எக்ஸாக்டாக அந்த காயத்தை நம்ம காட்டும்போது ஓகே ஃபைன் இங்கே இருக்குது, இதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது we can அந்த செகண்ட் ஸ்டெப் ஆஃப் ஹீலிங் தெரப்பிங்கிறது அது எங்கே இருக்குது, என்ன பண்ணுறதுங்கிறது, அண்ட் தேர்ட் திங் அதுக்கான பிஹேவியர் எல்லாத்தையும் விஷயங்கள் எல்லாத்தையும் அடாப்ட் பண்ணிக்கிறது. These are all the things it's be in the counselling.
Okay, இப்போ டைரெக்டாக பார்த்து பேசுகிறப்பயே வந்து நம்மளுக்கு பெருசாக சொல்யூஷன் கிடைக்குதா இல்லைன்னு தெரில.
Okay,
so ஒரு ஆன்லைனில் வந்து நம்ம பண்ணும்போது அது எந்த லெவலில் எஃபெக்டிவாக இருக்குது?
இப்போது லோக்கல் டாக்டர் எடுத்துக்கலாம். ஓகே, லோக்கல் டாக்டரை உங்களால் வந்து டக்குன்னு பிக்கப் பண்ணிட முடியும். I am not saying about இது வந்து இப்போ தற்பெருமைக்காக நான் சொல்லலை, பொதுவாக நான் சொல்கிறேன், பிக் பண்ணிட முடியும். பட் உங்களுக்கு வந்து you got opportunity to talk with US டாக்டர்னு வச்சுக்கலாம். அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது யூஎஸ் டாக்டரை வந்து காண்டாக்ட் பண்ணுறது. அப்போ நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணுவீங்க?
US doctor.
ஏன் நேரடியாக பார்க்குறீங்கல்ல, நேரடியாக பார்த்து ஒருத்தவங்ககிட்ட வந்து நமக்கு புரியாததா யூஎஸில் இருக்கவங்களுக்கு புரிஞ்சிட போதுன்னு நம்ம நினைக்கல.
Yes.
ஒரு நேரடியாக பார்க்குறதும் சரி, ஃபோனில் பேசுகிறதும் சரி, it's kind of a tool, அவ்வளோதான். அது ஒரு பிளாட்ஃபார்ம், அவ்வளோதான். It's all about that profession. அந்த ப்ரொஃபஷனை வந்து எவ்வளோ விரும்புகிறாங்க, அதில் அவங்க எவ்வளோ டெப்த்தாக வந்து இருக்கிறாங்க, அந்த விஷயத்தை வந்து அதில் எவ்வளோ புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தான் it's a top priority. So that's a matter. அதனால் வந்து the counselling process can be done in online. So அது ஒரு பெரிய ஒரு சூப்பர்வான ஒரு விஷயம் தான். That's a matter.
Okay, இப்போ நம்ம வந்து எவ்வளோ ஒரு 8 வருஷம் 9 வருஷம் பிரச்சனையை 1.5 மணி நேரம், 1 மணி நேரத்தில், 1.5 மணி நேரத்தில் அதை எப்படி நீங்கள் அனலைஸ் பண்ணுறீங்க? What's a kind of analysing skill?
ஒரு மணி நேரத்தில் உங்களால் ஒரு 8 வருஷ பிரச்சனையும் சொல்ல முடியும்னு சொன்னால், அதுக்கப்புறம் அந்த ஒரு மணி நேரத்தில் வந்து இது பண்ணிட முடியும். It's all about எல்லாமே எங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு விஷயங்கள் தான். It's all about அந்த சிக்மண்ட் ஃப்ராய்டாக இருந்தாலும் சரி, அல்ஃப்ராட் அட்லர், இவங்க எல்லாருமே வந்து they have constructed the psychology. Okay, அந்த சைக்காலஜினுடைய அந்த ஒரு நாலேஜை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து we start to analyse. It's not like நான் வந்து பிறந்ததுலேருந்தே நான் வந்து அறிவாளிங்கிற கதையெல்லாம் இல்லை. இதில் அந்த டூல்லாம் இருக்குது. அந்த டூலை வச்சு ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்குறோம். ஃபர்தர் லைக் ஒரு ட்ரீம் வந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அந்த ட்ரீமில் வந்து எந்த மாதிரியான ஒரு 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 விஷ் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே இருக்குது, எந்த விஷயம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாத ஹிடன் பார்ட் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய மைண்டில் இருக்கக்கூடிய இன்டென்ஷன் என்ன, இந்த விஷயத்தினுடைய அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது அந்த நாலேஜை பேஸ் பண்ணி பார்க்கும்போது you can find it. That's a matter.
Okay, இப்போ இந்த ஆன்சைட்டி டிப்ரெஷனுக்கு எல்லாமே நம்ம வந்து சொல்யூஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ நார்மலாக ஒரு ஆன்சைட்டி இருக்கவங்க டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கவுன்சிலிங் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா?
தாராளமாக ஒர்க் அவுட் ஆகும். ஆன்சைட்டில் இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் தான் ஒர்க் அவுட் ஆகும். That's a matter. சரி, டேப்லெட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, if you're going for the psychiatrist, உங்களால் வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல, நீங்கள் என்ன கண்ட்ரோல் பண்ணாலும் உங்களுடைய ரொட்டீனை ஃபாலோ பண்ண முடியல, நீங்கள் என்ன கண்ட்ரோல் பண்ணி உங்களை தூங்கணும்னு நீங்கள் நினச்சாலும் கூட உங்களால் வந்து ஒரு பீஸ்ஃபுல் ஸ்லீப் வந்து உங்களால் கொடுக்க முடியலங்கும்போது ஒரு பேரலாக வேறு வெளியிலேருந்து ஒரு அவுட் சோர்ஸ் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயங்கள் தான் மெடிசன்ஸுங்கிறது. கவுன்சிலிங் பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்மளே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்களை வந்து நம்ம அப்பாயின்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் இப்படி ஹெல்ப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நீங்கள் அப்படி ஹெல்ப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல சொல்ல ஸோ that அதெல்லாம் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க பார்க்க செல்ஃபாக உங்களை நீங்களே வந்து அதுலேருந்து ஹீல் ஆகி உங்களுக்கு நீங்களே ஹெல்ப் பண்ணி அந்த ஆன்சைட்டிலேருந்து வெளில வர முடியும். ஸோ கவுன்சிலிங்கிறது that's how it is work.
Okay, நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறோம், கவுன்சிலிங் போகணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்குள்ளே வந்து வர்றதுக்கு கொஞ்சம் பயம் வந்து நம்மளுக்குள்ளே ஏற்படுது. ஸோ கவுன்சிலிங் போய் என்ன ஆக போகுது, ஜஸ்ட் அவங்க வந்து என்ன சொல்ல போகிறாங்க, இதை தான் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, வேறு என்ன சொல்ல போகிறாங்கன்ற மைண்ட் செட் வந்து நிறைய பீப்புள்ஸ்க்கு இருக்குது. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுக்கான காரணங்கிறது உங்களுடைய மைண்டில் வந்து ஒரு டிஃபென்சிவ் மெக்கானிசம் இருக்குங்கிறத யோசிச்சுக்கோங்க. நீங்கள் ஆக்சுவலி அந்த பிரச்சனைக்கு ஒரு ப்ரொஃபஷனலான சொல்யூஷனு உங்களுக்கு வேணும்னே உங்களுடைய மனசு முதல்ல அதுக்கு தயாராக இல்லை. ஒரு ப்ரொஃபஷனல் சொல்யூஷனுக்கு அந்த மனசுங்கிறதே ஃபஸ்ட்டு தயாராக இல்லை. அதனால தான் ஒரு ஓப்பன் மைண்டாக இல்லாமல் ஒரு ப்ரீ ஜட்ஜ்மெண்டலாக ஒரு ப்ராசஸை எடுத்தோடனே நம்ம வந்து அதை வந்து ஜட்ஜ் பண்ணி அது தப்பாக தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டிக்குள்ளே போகிறோம். So break it and come, ஒரு ட்ரையல் எடுத்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிய வரும். தட்ஸ் எங்களுடைய ஸ்டஃப் என்னங்கிறது தெரிய வரும்.
ஓகே, ஆக்சுவலி நிறைய சைக்கலாஜிக்கலாக 2-3 பேருக்கு முன்னாடி போயிருப்பாங்க. ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ கவுன்சிலிங்லாம் இப்படி தான் இப்படி தான் பேசுவாங்க, அப்படி தான் இருப்பாங்க. அந்த பேட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கிறதுனால நிறைய பேர் வரமாட்டாங்க. ஸோ அது எப்படி நம்ம மாற்றுறது?
Actually we are non vegetarian. Okay, நாம் வந்து ஒரு இடத்துல வந்து ஃபிஷ்ஷு வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, அங்கே வந்து சரியில்லை அப்படின்ன உடனே இந்த ஃபிஷ்ஷே அப்படி தான், அவ்வளோதான், கடலில் இருக்க மீன் பூரா கெட்டு போச்சு, கடலில் இருக்கிறதும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தாங்கிற மாதிரி வந்து கடலில் இருக்க மீன்லாம் கெட்டு போச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லை.
Yes.
We will try with other shop. அதே மாதிரியான விஷயங்கள் தான் எல்லா விதமான விஷயங்கள்லையுமே வந்து ஏனோ தானோன்னு படிச்சுட்டு வரக்கூடியவங்க, ப்ராபப்ளி ஓப்பனாக சொல்லணும்னா அதான் உண்மை. ஏனோ தானோன்னு படிச்சுட்டு வரவங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு ப்ரொஃபஷன் அதை எடுக்கணும், அது ஒரு வேலை பார்த்தே ஆகணும், அதுக்காக வந்து அதை ஒரு விஷயத்தை எடுக்கிறவங்களும் குரூப் ஆஃப் கேட்டகரி எல்லா விதமான ப்ரொஃபஷன்லையும் இருக்காங்க, இந்த சைக்காலஜி ப்ரொஃபஷன்லையும் இருக்காங்க. அதே மாதிரி அதை பேஷனேட்டாக பண்ணக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இந்த சைக்காலஜிலையும் இருக்கிறாங்க. பேஷனேட்டாக பண்ணக்கூடிய ஆட்களை போய் நீங்கள் ரீச் ஆகிறது that is your duty. அதுக்காக ஒட்டுமொத்த கவுன்சிலிங்கும் சைக்காலஜி நம்ம குறை சொல்லிடக்கூடாது. That's matter.
Okay, என்ன மாதிரியான தெரப்பிஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்?
There is a lot of therapies. இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு தெரப்பிங்கிறது இப்போ மெயினாக வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் ஃபார் the narcissist abusive ரிலேஷன்ஷிப்லாம். First விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நார்மலாக அந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, they can able to understand what we are saying. Okay, நம்ம எப்படி டேரக்ட் பண்ணுறோமோ அந்த மாதிரி அந்த டேரக்ஷனில் அவங்களால யோசிக்க முடியுதுன்னு சொன்னால் we will go for the CBT, cognitive behaviour தெரப்பிங்கிறது. அது வந்து உங்களுடைய பிஹேவியர் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காக்னிட்டிவ் பிஹேவியரை வந்து உங்களுடைய ரொட்டீன்குள்ளே இன்ஸ்டால் பண்ணுறது மூலமாக அது மூலமாக உங்களுடைய மனசை வந்து மாற்ற வைக்கிறது. That could be that. But நம்மளால் சொல்கிறதே புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப ப்ரீ ஆக்குபைடாக இருக்காங்க, ரொம்ப எமோஷனலி டேமேஜாக இருக்கிறாங்க அப்படின்னா step by step we need to go for the psychodynamic therapy. உங்களோட அன்கான்ஷியஸ் பிலீஃப் எப்படி இருக்குது, இது ரொம்ப ரொம்ப டீப் லெவலில் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய விஷயம். உங்களோட சைல்ட்ஹுட்லேருந்து உங்களோட அன்கான்ஷியஸ் பேட்டர்ங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் those are all the things. இந்த மாதிரியான விஷயங்கள் சில எக்ஸ்பெரிமெண்டல் பேசிக்ஸில் சில நேரங்களில் சில ஆட்களுக்கு வந்து டயலட்டிக்கல் தெரப்பியும் கொடுக்குறோம். டயலட்டிக்கல் தெரப்பின்னா to express imagine yourself, நீங்கள் வந்து ஒரு பக்கத்தில் ஒரு நார்சிஸ்ட் பக்கத்தில் இருக்கீங்க, இப்போ உங்களோட எமோஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, அந்த எமோஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இப்படி வந்து ஒரு ட்ரையல் ஓரியன்டாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது dialectical therapy. Commonly we are going by the way.
Okay, இப்போ சில்ட்ரனுக்கு என்ன தெரப்பிஸ் இருக்குது? ஏன்னா சில்ட்ரன் வந்து ரொம்ப ஹைப்பராக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஆன்லைனில் உட்காரதுக்கு பெரிய டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அவங்கள உட்கார வச்சு இது எப்படி அது பாசிபிளா?
ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பொதுவாக சில்ட்ரனுக்கு டேரெக்டாக நம்ம கவுன்சிலிங்கிறது பண்ணுறதில்ல. அவங்க கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்கள நம்ம அனலைஸ் பண்ணுவோம். எடுத்தோன்னே அவங்ககிட்ட தம்பி நீ இப்படி செய்யாதப்பா, நீ அப்படி செய்ப்பா அப்படிலாம் நம்ம ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. We will go for a play therapy. ஜாலியாக விளாட்டு ஸ்டோரி சொல்லிக்கிட்டு அந்த மாதிரியான ஸ்டோரி டெல்லிங் மாதிரியான தெரப்பிஸ்லாம் இருக்குது, ஸ்டோரி தெரப்பிஸ் அந்த மாதிரியான விஷயங்களை சும்மா ஜாலியாக அப்படியே அவன் கூட பேசிக்கிட்டே அந்த ஸ்டோரி சொல்கிறதுல நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து நம்ம என்ன வச்சுருக்கோம்னா கொஞ்சம் வந்து நம்ம இந்த நார்சிஸ்ட் ஓரியன்டான இந்த ரிலேஷன்ஷிப் ஓரியன்டான விஷயத்தில் ஏதாவது அப்யூஸ் ஆயிருக்கானாங்கிறத பார்க்கறதுக்காக அது அந்த கதைக்குள்ளேயே வந்து சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வந்து டாக்டிக்ஸ்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்போது ப்ராபப்ளி அவன் வந்து எந்த மாதிரி சைனை கொடுக்குறாங்கிறது, ஒரு பாசிட்டிவ் சைனை கொடுத்துட்டான்னா ஓகே அவனுக்கு இது இருக்குது, ஓகே ஃபைன் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் we will direct them through the parents. Parents கிட்ட அவனுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறது மூலமாக அவனை திருத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து மாற்றுறதுக்கு அவனோட என்வாயர்மெண்ட்டை வந்து நம்ம கட்டமைப்போம்.
அவனுக்கு இந்தந்த மாதிரியான என்வாயர்மெண்ட்லாம் கொடுங்க, இந்த என்வாயர்மெண்ட்டில் இருக்கான்ல அவனை அப்படியே தூக்கி வேறு ஒரு என்வாயர்மெண்ட்டில் போடுங்க, இந்த மாதிரியான என்வாயர்மெண்ட்லாம் செய்யுங்க அப்படின்லாம் சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயங்கள் வந்து காக்னிட்டிவ் பிஹேவியர் ஓரியன்டாக அவனுக்கு அந்த காக்னிட்டிவ் பிஹேவியர் என்கேஜ் பண்ணி அது மூலமாக அவனுடைய மனசை கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் பண்ண முடியும். ரொம்ப வந்து டஃப்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது ஆன்சைட்டி ஓரியன்ட். ஏன்னா இன்றைய குழந்தைகளுக்கு narcissist மாதிரியான பர்சனாலிட்டி டிசார்டரால் பாதிக்கப்பட்ட அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற அப்யூசிவ் பேரண்டிங்கில் போகிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான நிறைய விதமான பிரச்சனைகள் வருது. We are take over it, that's a matter.
Okay, இந்த கவுன்சிலிங் வந்து எவ்வளோ இது வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துருக்கு?
சக்ஸஸ் அப்படிங்கிறதும் ஃபெயிலியர் அப்படிங்கிறதும் it's kind of a process.
Okay.
இது ஒரு ப்ராசஸ் தான். இப்போ நீங்கள் எதை சக்ஸஸ்ன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அப்போ அவங்கள டிவோர்ஸ் வாங்க வைக்கிறது, அவங்கள வந்து ஒரு நல்ல இடத்துக்கு ரீச் ஆக வைக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கிடையாது. அவங்கள ஒரு 10% நம்மளால் வந்து அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்கள மூவ் பண்ண வைக்கிற முடிஞ்சது. இது வரைக்கும் அந்த மாதிரி விஷயத்தை யோசிக்கலை, பட் அவங்கள யோசிக்க வைக்க முடிஞ்சது அப்படின்னு சொன்னாலே அதுவே it's kind of a success தான். அந்த மாதிரியான ப்ராசஸ் அப்படிங்கிறது, அந்த மாதிரியான ப்ராக்ரஸ்ங்கிறது எல்லா விதமான விஷயங்களும் இருக்குது. நம்ம பேசாமல் மடந்தை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசாமல் இருக்கக்கூடிய ஆட்களை கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா we will start analyse.
ஓ சூப்பர்.
இது ஓவர் எக்ஸாசரேட் கிடையாது. அவங்கள என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால் எஸ் நோன்னு சொல்லுங்கள் போதும், அவ்வளோதான். எஸ் நோங்கிறத வச்சே வந்து we can analyse what all the things they have அப்படிங்கிறது. It's a very easy thing, that's a matter. And கோஆப்ரேட்டிவாக இல்லை அப்படின்னாலும் கூட இப்போ அந்த கவுன்சிலிங்க்கு அவங்க கோஆப்ரேட்டிவாக இல்லைன்னா அப்போ உங்கள் மூலமாக உங்களை வந்து ஒரு கார்டியனை வச்சு உங்கள் மூலமாக அவங்களுடைய வந்து அனலைஸ் பண்ணி உங்கள் மூலமாகவே அந்த தெரப்பீஸை வந்து we can provide. So it's all about the success, it's a matter.
Super. நிறைய விஷயங்கள் வந்து இந்த தெரப்பி செக்ஷனில் நிறைய பேர் என்னமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஹீலிங் ப்ராசஸ் மாதிரி பண்ணுறாங்க, கண்ணை மூடுங்க, நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் யோகா பண்ணுங்கள், உங்களை மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் வந்து கண் நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் எல்லாமே வந்துட்டுருக்கு. அதில் சைக்கலாஜிக்கலுக்கும் சம்மந்தம் இருக்கா?
அதுக்கும் சைக்காலஜிக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரலாக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுக்கும் சைக்காலஜிக்கும் சம்மந்தம் இல்லை. சைக்காலஜிங்கிறது என்னென்னா அது ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ். அது வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக உங்களோட எமோஷன்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த எமோஷன் வந்து சரியாயிட்டா உங்களுடைய வாழ்க்கை சரியாயிரும்னு நம்பக்கூடிய ஒரு சூப்பர்பான ஒரு சயின்டிஃபிக்கல் அப்ரோச். அந்த அப்ரோச் தான் அதனுடைய முக்கியமான விஷயம். அந்த எமோஷன்ஸை சரி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து உங்கள் அந்த எமோஷனை வந்து டிப்ரெஸ்டாக இருக்கிற அதை அதை அது வந்து சப்ரெஷனாக ஆக்கிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சி அதை அனலைஸ் பண்ணுறதுக்காக தான் கவுன்சிலிங் ஓரியன்டான விஷயம். நீங்கள் ஆல்ரெடி ஒரு ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் உடனே சூரிய உதயத்தை பாருங்கள், நீங்கள் வந்து அப்படி நினச்சிக்கோங்க இப்படி நினச்சிக்கோங்க, மேனிஃபெஸ்டேஷன் சொல்கிறாங்கல்ல, இந்த வேர்டை வந்து நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க, ஸோ that அது வந்து உங்களுடைய மனசுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸை கொடுக்குங்கிறதெல்லாம் I don't think so it will be the good thing. And probably mind fulfilment தெரப்பியெல்லாம் வந்து அந்த தெரப்பியெல்லாம் நமக்குள்ள சைக்காலஜிக்குள்ளே ஆட் ஆயிருக்கு. ஸோ சயின்ஸ்லேயே வந்து சைக்காலஜி ஒன்று மட்டும்தான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் அதையும் கொஞ்சம் இன்க்ளூசிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ மைண்ட் ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது, அந்த மாதிரியான தெரப்பிஸ்லாம் இருக்குது. மற்றபடி இந்த மேனிஃபெஸ்டேஷன்லாம் வந்து பெருசாக வந்து ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகிறது போல் வந்து நம்ம சைக்காலஜியில் வந்து பெரிய அளவில் வந்து அதில் ரிசர்ச் ஓரியன்டான விஷயங்கள்லாம் நடக்கலை, அது ஒன்றும் இது பண்ணலை. ஸோ அதெல்லாம் பெருசாக நாங்கள் ஒன்றும் பண்ணிக்கிறது இல்லை. ஒட்டு மொத்தத்தில் கவுன்சிலிங் அப்படிங்கிற விஷயமும் சரி, மைண்ட்ஃபுல்னஸ்னும் சரி, அது வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயங்களா இருக்குது. அதை தான் வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுறோம். மற்றபடி வந்து ஜஸ்ட் நீங்கள் தியானம் பண்ணுங்கள், நீங்கள் மற்ற விஷயங்கள் பண்ணுங்கள், இன்னும் breathe in breathe out அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் We are not encouraging this matter.
Okay sir. நிறைய கவுன்சிலிங் ரிலேட்டடான கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப கிளாரிஃபை பண்ணியிருக்கீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து கவுன்சிலிங் வரணும்னு ஆசை இருக்கும், ஆனால் வர முடியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் கவுன்சிலிங் வாங்க. உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. Thanks for வாட்சிங்.
That is what.